டிஜே பிளாக்கோட வாழ்க்கையில் இத்தனை சோகங்களா, அம்மா வாங்கின கடனால் வந்த வினை, இந்த மாதிரியா மக்களுக்கு தெரியாத நிறைய எமோஷ்னலான விஷயங்களை டிஜே பிளாக் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக கண்டிப்பாக விஜய் டிவி ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே டிஜே பிளாக் பற்றி நல்லாவே தெரியும். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர எல்லா நிகழ்ச்சியிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி நடுவர்கள், தொகுப்பாளர்களை கலாய்த்து டிஜே பிளாக் பார்த்தீங்கன்னா கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே போல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இவருடைய பர்ஃபார்மன்ஸ் நிகழ்ச்சியே பயங்கரமாக கலகலப்பாக்கி இருந்துச்சு. ஒவ்வொரு சீசன்லேயுமே சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிற போட்டியாளர்களை கலாய்த்தும் அவங்கள பாராட்டியும் அந்த டைமிங்கில் டிஜே பிளாக் பாட்டு அண்ட் கவுண்டர் கொடுத்து ரசிகர்களை கவர்ந்துருக்கிறாரு. இப்படியான நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜே அர்ச்சனா வாவ் லைஃப் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அவளும் நானும் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்துட்டு நடத்திட்டு வராங்க. ஸோ இதில் கலந்துக்கிட்ட டிஜே பிளாக் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோகங்கள் குறித்து இப்போ மனம் விட்டு பேசியிருக்கிறாங்க. அதில் தன்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சுதன்குமார் அப்படிங்கிற மாதிரியாவும் எப்படி அந்த பெயரை டிஜே பிளாக் அப்படிங்கிற மாதிரியா மாற்றினேன் அப்படிங்கிறத பற்றியும் வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் அவர் பேசும்போது, என்னுடைய பெயர் சுதன்குமார் தான். என்னோடய வீட்டில் நானும் என்னுடைய தம்பி, அம்மா, அப்பா இந்த மாதிரியா 4 பேர் இருக்கிறோம். அதே போல் எங்கள் குடும்பம் வசதியான குடும்பம்லாம் கிடையாது. அதுக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமும் கிடையாது. ஓரளவுக்கு போயிட்டுருந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் ஒரு டைம் என்னுடைய அம்மா கிட்ட ஒருத்தர் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், அதுக்கு பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அம்மாவும் 10 வட்டிக்கு கடன் வாங்கி அவருக்கு பணம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவர் சொன்னது போல் அம்மாவுக்கு வேலைலாம் கிடைக்கல. அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவோட சம்பளம் வெறும் 12,000 ரூபாய் தான். அம்மா வாங்கின பணத்துக்கு 10,000 ரூபாய் நாங்கள் வட்டியவே கட்டிடுவோம். மீதம் இருக்கிற 2,000 ரூபாய் தான் வீட்டு செலவு நடத்தணும். மீதம் இருக்கிற 2,000 ரூபாயில் தான் நாங்கள் வீட்டு செலவு நடத்தணும். வீட்டில் ரேஷன் அரிசி சாப்பாடு தான் இருக்கும். அந்த நேரத்தில் நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது கவர்மெண்ட் மூலியமாக கிடைத்த லேப்டாப்பில் நான் என்னுடைய நண்பர்கள்கிட்ட கேமு, பாட்டு இதெல்லாமே வாங்கி என்னுடைய லேப்டாப்பில் ஏற்றி வச்சுருந்தேன். அந்த நேரத்தில் தான் டிஜே ஆப்பும் அதில் இருந்துச்சு. அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய சித்தப்பா பொண்ணு பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் நான் டிஜேவாக மாறினேன். அதுக்கப்புறமா நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரியா சின்ன சின்ன ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த நேரத்தில் ஒரு டிஜேயாக நான் மாறினதும் என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போது டிஜே சுதன் அப்படிங்கிற மாதிரியா வச்சா ஏற்கனவே பல பேர் அந்த பேரில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா பல பேர் யோசிச்சு தான் டிஜே பிளாக் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு பேர் வச்சோம். ஏன்னா நான் பிளாக்காக இருக்கிறதுனால நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கேன். அந்த அவமானத்தையே என்னுடைய அடையாளமாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி தான் அந்த பேரை நான் வச்சேன். அந்த நேரத்தில் ஃபேஸ்புக்கில் டிஜே ஸ்ரீதர் அண்ணாவோட அறிமுகம் கிடச்சிது. அவர்கிட்ட எனக்கு டிஜே பற்றி கற்றுக் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவருமே சரி அப்படிங்கிற மாதிரியா பணம் வாங்காமலேயே எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா எனக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் அங்கே வேலை பார்க்கும்போது நான் திட்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மேலே வந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் என்னால் மறக்கவே முடியாது. அம்மா அப்பாவை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே ஆசைப்படுறேன். அம்மா கடன் வாங்கினதும் எங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே அவமானப்படுத்தினாங்க. அதுவும் அப்பாவோட சொந்த தம்பி குடும்பத்தினர் எங்களை ரொம்பவே கேவலப்படுத்தினாங்க. வீட்டு வாசலில் வட்டிக்காரங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கும்போது அம்மா எங்களையும் அப்பாவையும் வெளியே வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. நான் தானே கடன் வாங்கினேன், நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவங்கக்கிட்ட திட்டு வாங்குவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எல்லா கடனையுமே அடைக்க ஆரம்பித்தேன். இப்போது கடனை அடைச்சாலுமே அம்மா பழைய இட்லி கடையை தான் வச்சுருக்கிறாங்க. அதே போல் அப்பா நான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே ஆசைப்பட்டார். அவர் நினச்ச மாதிரி நான் இன்ஜினியரிங் படிக்கலை அப்படிங்கிறது அவருக்கு இப்பயும் வருத்தம் தான். ஆனால் இப்போது நான் நல்ல நிலமையில இருக்கிறேன் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு வகையில் சந்தோஷம்தான். ஆனால் அதை என்கிட்ட அவர் நேரடியாகவே காட்டிக்க மாட்டார். அவர் வேலை செய்கிற இடத்துல என்னை பற்றி பெருமையாக பேசுவாராம். அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லலாம் என்னுடைய பழைய வீடியோக்களை வச்சுருப்பார். ஆனால் நேரில் என்கிட்ட எதையுமே காட்ட மாட்டார். அம்மாவும் அப்படி தான். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ரேஷன் கடையில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்காக சொன்னதுனால நானும் அம்மாவை அங்கே கூட்டிகிட்டு போனேன். அப்போது அங்கே காரில் நான் அம்மாவை கூட்டிக்கிட்டு போய் இறங்கும்போது அம்மாவுக்கு வட்டி கொடுத்து திட்டினவங்க எல்லாருமே அங்கே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே கார் வாங்கின அன்னைக்கு இருந்த சந்தோஷத்தை விடவும் அன்னைக்கு எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி அந்த ரேஷன் கடை முன்னால் அம்மாவை காரில் போய் இறக்குன அந்த ஒரு நொடி தான் நான் சந்தோஷமாக உணர்ந்தேன். இந்த மாதிரியா ரொம்பவே உருக்கமாக பார்த்தீங்கன்னா டிஜே பிளாக் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.